சொல்லுமா.
என்னென்னமோ எப்பப்பயோ நடந்த செய்தியெல்லாம் இப்பப்ப போட்டு காமிப்பாங்களா புருஷங்கிட்ட?
ஏன் சாமி
நம்ம
ஏமா அப்படியெல்லாம் வருதா?
இந்த வாழ்க்கைய பாரு.
சொல்லுவோமா?
ஏமா அப்படி நடந்துச்சா?
எப்பப்பயோ என்னன்னைக்கோ எந்தெந்த தப்போ நம்ம செஞ்சது இதெல்லாம் வந்து ஒளி வச்சுக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு பழச மறக்காம இருந்தா இது என்ன வாழ்க்கை? உன்னை நான் கேட்கறேன். நீயா தலையில இப்படி மண்ணள்ளி போட்டுக்கலான்னு பாக்குறியா? சொல்லு, வாய் திறந்து பேசு. ஏன் உன் புருஷன் உனக்கு அவன் என்ன குறை? உன்னை எதுல அவன் வச்சுக்கல? கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள இடைஞ்சல், பட்டியில கோளாறு நடக்குது, பண்ணையத்துல வெளிச்சம் உள்ள, சாகத்துக்கு துடியில, சந்தனத்துல மேல சந்தனம் பூசி இன்னைக்கு சாக்கடையை தொடச்சி விட்டாலும் நான் கெட்ட பேரு வாங்குவேன், கேவலம் போவேன், கணவனோட வாழ மாட்டேன், பார்த்தா பிடிக்கல, பார்த்தா பேசுனா எனக்கு பிடிக்கல, உடம்பு பிடிக்கல, உள்ளம் பிடிக்கல, இவன் என்ன இப்படி இருக்கிறான், இவன் என்ன அப்படி இருக்கிறான், இவன் எதை சொன்னாலும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், என்னுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி நல்ல கணவனா அமைவான்னு பார்த்தா அவன் அமையல, இன்னைக்கு எல்லாமே போராட்டத்துல இருக்குது, எனக்கு வாழ பிடிக்கல, மனசுல கோளாறும் மனசுல பிரச்சனையும் இருக்குதா இல்லையான்னு கேளுடாப்பா.
இருக்குதுமா,
ஆமாம்மா, இருக்குங்கம்மா.
இருக்குதுமா, இருக்குதும்மா.
அப்படித்தான் இருக்குதுமா.
அப்படிதான் இருக்குங்க.
அது உனக்கு வந்த கோளாறு இல்ல, எதிரப்பா இவ்வளோ பண்ணையம் பண்ணிட்டான், இவ்வளோ பட்டி செஞ்சிட்டான், ஒத்த மவளை வச்சு ஊரை அழைச்சி விருந்து கொடுத்துட்டான், எதிரப்பா இவன் இப்படிலாம் வாழுறானே, மூக்கறுத்து வேஷம் போட்டு உச்சநிலை நிறுத்தலான்னு பார்த்தேன், எங்க போனானோ என்ன பண்ணனானோ இன்னைக்கு ஜெயிச்சு வந்துட்டான். அதனாலேயே இவளை வாழ விடக்கூடாது, இவளா அவசரம் பட்டு இன்னைக்கு வாழா வெட்டியா போன அன்னைக்கு போயிட்டு புத அன்னைக்கு திரும்பணுன்னு நாங்க இன்னைக்கு எல்லாம் பாக்குறோம். ஆனா ஜெயிக்க முடியல, ஏதோ ஏதோ பண்ணுறோம், தோந்து தோந்து போயிடுறோம். அப்ப உன் ரத்தத்துல சம்பந்தப்பட்ட உறவுல சம்பந்தப்பட்ட காரங்க தானப்பா இந்த வேலை பண்ணுறாங்க. மண்ணை பிரிச்சு பார்த்தாங்க, மண்ணை தொட முடியல, தொழிலை பிரிச்சு பார்த்தாங்க, தொழிலை பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு பொண்ணை பிரிச்சுதான் வேடிக்கை பார்க்கறாங்க. இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டான்னு போட்டி போறாம ஊரை கூட்டி தான் உலகத்துல வச்சுட்டாங்க. இவங்க நல்ல முறையா கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரியே பெத்த பிள்ளைக்கும் இரு மனசு, இரு புத்தி, இரு குழப்பம், இரு இடைஞ்சலு, நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, சங்கடத்துல நிக்குது, வாழ்க்கையில போராட்டம், வாழ முடியல, நான் எதுவும் செய்ய மாட்டேன், உழைக்க மாட்டேன், செத்து போறேன், வாழ மாட்டேன், இவன் எனக்கு வேண்டாம், இவன் எனக்கு பிடிக்கல, இவனா இப்படி இருக்கிறான், இவனா அப்படி இருக்கிறான், இவன் ஆம்பளையா, ஆம்பளை கிடையாது அப்படி இப்படின்னு அவனை அடித்தடி பேசிக்கிட்டு அவனை திட்டிக்கிட்டு நிம்மதி இல்லாத ஏதோ ஏதோ மனசுல நினைச்சு இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி புத்திக்கு தகுந்த மாதிரி இவ என்ன மாறுது, இவ சிந்தனை மாறுது, இவ குழப்பத்தில் ஆகுறா, இவ கோளாறுல ஆகுறா, குடும்பத்துல நிம்மதி இல்லை, பட்டி பழகல, பசுமாடு கரையில, அந்த அளவுக்கு இன்னைக்கு பட்டியல நடக்குதுறப்ப உண்மையா பையன் கேட்டுக்கிறான்.
ஆமாம். ஆமாம்மா,
உண்மையா
ஆமா சாமி, அப்படிதான் சாமி
அப்படிதாம்மா இருக்குது. அப்படிதாம்மா இருக்குது.
எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குதும்மா.
நடக்குது.
என்ன குழப்பம்? அளவுக்கு போன புருஷன் அளவுக்கு போன மண்ணா அவனை தாலி கழட்டுறேன் தாலி கழட்டுறேன் தாலி கழட்டுறேன், எனக்கு தாலி வேண்டாம் தாலி வேண்டாங்கிற பேசு, பதில் சொல்லு என்கிட்ட.
வாய் பேச.
டக்குன்னு சொல்லு.
வாயை திறந்து சொல்லு. என்னன்னு சொல்லுமா.
ஏன் இந்த காளிகிட்ட பேசு. ஏன் அவனை பார்த்தா உனக்கு பிடிக்கலையா? அவன் வேண்டாமா வேண்டாமா?
வேணும்
என்னன்னு பேசு பாப்பா.
வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்புறம் ஏன் இப்படி பண்ற? கையை கொண்டா. கிட்ட போனா எட்டி உதைக்கிறான். கல்யாணம் எத்தனை மாசம் ஆகுது?
6 மாசம்.
தலையில மண்ணள்ளி போட்டுக்கலான்னு பாக்குறா. எப்படா
ஏமா அப்படி நினைக்கிறியா?
தலையில மண்ணள்ளி போட்டுக்கலான்னு பாக்குறா.
அப்படிதாம்மா பண்ணிட்டு அப்படிதாம்மா பண்ணிட்டு இருக்கு.
அளவுல அழகுல பாசத்துல அவனை மாதிரி ஆம்பளை யாரும் இல்லை. இவனை வேணான்னு உதறி விட்டு வெளியே வந்துட்டீன்னா காலம் முட்டு நாளைக்கு உனக்கு ஒரு கேள்விக்குறிதான். காலம் முட்டு நாளைக்கு உன் வாழ்க்கை சரி வராது. நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உன் மாலையை நீ எப்படி பார்த்துக்குவே எப்படி விட்டுக்கோ தெரியாது. ஆனால் புத்தி மாறுதுடா. சரியா? இன்னைக்கு பௌர்ணமி, நேற்று தைப்பூசம்.
ஆமாம்,
இந்த பௌர்ணமி ஒரு வாரம் இருக்கவும் உன் மவ அங்கே ஆட்டம் ஆடுறான்.
அப்படிதான் சாமி பண்ணிட்டு
அதே மாதிரி
அப்படிதாங்க சாமி.
இருக்குது.
அமாவாசை ஒரு வாரம் இருக்க அங்கே ஆட்டம் ஆடுறான்.
ஆமாம்மா,
இது
அப்படிதான் சாமி.
அப்படிதான்.
முதல்ல நீ கவனிச்சியாடா? இதை நீ கவனிக்கல. என்னமோ பிள்ளை அடிச்சுக்கிறா, கையை அறுத்துக்கிறா, காலை அறுத்துக்கிறா, முடி எடுத்துக்கிறா, தாலி எடுத்து போட்டுறா, தூக்கு மாட்டிக்க போறா, மருந்து குடிக்க போறாங்கிறா, மேத்தையிலேருந்து குதிக்கிறங்கிறா.
கவனிக்கல.
இந்த நாயுமே தான் இன்னமும் நடக்குது.
ஆமாம்மா.
ஆமாங்கம்மா.
அவனை இன்னமும் ஒரு ஆசைக்கு பாசத்துக்கு எந்த ஒரு பொண்டாட்டியா இது வரைக்கும் அவன் நடந்துக்கல.
இல்லைங்கம்மா, இல்லை.
இல்லைம்மா.
இது வரைக்குமோ ஒரு அவனா சரி நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரிச்சிருவாங்க, நம்ம நல்ல பொண்ணு, நல்ல அத்தை, நல்ல மாமா, நம்ம எப்படியாவது வாழணும், நம்ம எப்படியாவது இருக்கணும்னு சொல்லி நீ கட்டுமானத்துல அவன் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ஆமாம்மா, அப்படிதான்.
அப்படிதான் சாமி.
ஆனா நீங்க இன்னைக்கு அவனை இழுத்து பிடிக்கலன்னா உன் மாவை வாழா வெட்டி துரும்பு வாங்கி நீங்க வெளியே வந்துட வேண்டியதுதான். அப்படித்தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
நல்ல வழி கொடு சாமி.
இதுதான் உன் மாவை இப்ப ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆமாம்.
யாரும் சொல் பேச்சும் கேட்கறாடி, சொல் பேச்சு கேட்கறாடி, இவளோட சிநேகக்காரியோட சொல் பேச்சு கேட்கறாடி.
இல்லைம்மா, யாரும்
யாராச்சும் பேசுறாங்களாம்மா?
அதனால தொலைபேசி வருது, தொலைபேசியில பேசிக்கிட்டே இருக்கிறான்.
நல்லா யோசனை பண்ணி சொல்லு. ஏதாவது கூப்பிடுறாங்களா சொல்லுமா.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னமோ எப்பப்பயோ நடந்த செய்தியெல்லாம் இப்பப்ப போட்டு காமிப்பாங்களா புருஷங்கிட்ட?
ஏ சாமி,
நம்ம
ஏமா அப்படியெல்லாம் வருதா?
இந்த வாழ்க்கை பாரு.
சொல்லுவோமா?
ஏமா அப்படி நடந்துச்சா?
எப்பப்பயோ என்னன்னைக்கோ எந்தெந்த தப்போ நம்ம செஞ்சது இதெல்லாம் வந்து ஒளி வச்சுக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு பழச மறக்காம இருந்தா இது என்ன வாழ்க்கை? உன்னை நான் கேட்கறேன். நீயா தலையில இப்படி மண்ணள்ளி போட்டுக்கலான்னு பாக்குறியா? சொல்லு, வாய் திறந்து பேசு.
இல்லைம்மா.
ஏன் உன் புருஷன் உனக்கு அவன் என்ன குறை? உன்னை எதுல அவன் வச்சுக்கல? உனக்கு சோறு வாங்கி தரலையா, துணிமணி எடுத்து தரலையா, நல்லது கெட்டது கூட்டிட்டு போலையா, பெத்த அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கலையா, உன்னை ஏதாவது ஆசா பாசத்துக்கு இருக்கலையா, உங்ககிட்ட அன்பா நடந்துக்கலையா? அவன் எதுல குறை, எந்த விதத்துல குறை, எதுல குறை, என்ன உனக்கு குறை வச்சா எப்படி உன்னை பார்த்துக்கிட்டா?
எந்த விதத்தில் உனக்கு பிடிக்கல?
அப்புறம் ஏன் இப்படி பண்ற?
அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை?
சாமி நிம்மதியா வாழு, உனக்கு கிடைச்ச வாழ்க்கை.
எனக்கு ரெண்டே பதில். நீ எனக்கு இது வாழ்றேன் வாழல ரெண்டே பதில்.
ரெண்டுல ஏதாவது சொல்லு.
நிம்மதியா வாழு சாமி, உனக்கு கிடைச்ச வாழ்க்கை இது, வேஸ்ட் பண்ணிடாத.
சத்தியம் பண்ணி அப்பா மேல தலையில கை வச்சு இனிமேல் நான் ஒழுங்கா வாழ்றேன்னு சத்தியம் பண்ணி தரேன்.
சத்தியம் பண்ணி.
வாழுனா வாழுன்னு இந்த இடத்துல சொல்லிட்டு போயிடணும். ரெண்டே பதில் தான். இந்த மந்திரம் மாந்திரிகத்தை நான் பாத்துக்கிறேன். இந்த காலி எதுக்கு இருக்கிற மண்டகோடு மாலை மாட்டிட்டு புடுங்கி நான் தின்னு போடுறேன். நீ நல்லா வாழு. அடுத்த தடவை என்னை பார்க்கும்போது கையில பிள்ளையோட என்னை பார்க்கணும். எனக்கு ஆசை இதுதான். என்ன பண்ற?
எங்க அப்பா மேல சத்தியமே இனிமே நல்லா.
என்னோட பத்திரகாளி கும்பாபிஷேகத்துக்கு அந்த தீர்த்த குடம் எடு, சரியா? குடும்பத்தோட வாங்க, தீர்த்த குடம் எடுங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த எங்க மந்திர தந்திர மாந்திரிகம் எவன் பில்லி சூனியம் முறா நான் பாத்துக்கிறேன். ஏன் கவலைப்படுற? நான் இருக்கிற முட்டி நரம்பு முழு முழுன்னு கடிச்சுக்கிட்டு கவலைப்படாம இரு. சத்தியம் பண்றா. கல்புரத்தை பொறுத்துறா, பொறுத்துறா, கல்புரத்தை பொறுத்து, கல்புரத்தை. தலைமையில கைவை, உன் அப்பா தலைமையில கைவை. உனக்கு உங்க அப்பா வேணுமா வேண்டாமா? அப்பா மேல சத்தியமா? இந்த நிமிஷம் இருந்து, இந்த நாள்ல இருந்து நான் பழைய கதையை மறந்துடுறேன்.
பழைய கதையை மறந்துடுறேன்.
என் புருஷனை நம்பி நான் வாழ்றேன்.
என் புருஷனை நம்பி நான் வாழ்றேன்.
நான் உண்மையா வாழ்றேன்.
உண்மையா.
நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கேன்.
அவனை புரிஞ்சு நான் வாழ்க்கையை எடுத்துக்கிறேன்.
நான் அவன் புரிஞ்சு இனிமே நல்ல வாழ்க்கை எடுத்துக்கிறேன்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
இது அப்பா மேல சத்தியம்.
இது அப்பா மேல.
இதை தவறிட்டால் எங்க அப்பனுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு.
தவறிட்டால் எங்க அப்பாவுக்கு என்ன தண்டனை வேணாலும்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
சத்தியம் பண்ணு.
கல்பூர் தானே சத்தியம்.
பண்ணு.
கல்பூர் தானே.
இப்ப நீ என்கிட்ட கொடுக்கறது ரெண்டாவது சத்தியம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன ஒரு பழைய சத்தியம், இப்போ ஒரு சத்தியம் கொடுத்துக்கிறேன். முத சத்தியம் கொடுத்த உன்னை நல்ல நிலைமையில இன்னைக்கு வாழ வச்சிருக்கிறேன். உண்மையா பொய்யா?
ஆமா சார்.
முத சத்தியம் உன்னோட அரண்மனையில வந்தேன், நானா வந்தேன், இந்த காளியா வந்தேன், உன்னோட சத்தியம் கொடுன்னு கேட்டேன். சத்தியம் உன்னோட அரண்மனையில உன் வாசப்படியில வச்சு எனக்கு பண்ணி கொடுத்தேன். உன்னை நல்ல இடத்துல போய் வாழ வச்சு மாலை எடுத்து மங்கிலி தடுத்து உனக்கு கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிறேனா இல்லையா? ஊரே வாய் மேல கை வச்சு மூக்கு மேல கை வச்சு பார்த்தாங்க. இன்னைக்கு அதுல ஒரு கூட்டத்தை சேர்ந்த ரத்த சம்பந்தப்பட்டக்காரன் தான் மண்ணையும் எடுத்துக்கிட்டான், பொண்ணையும் எடுத்துக்கிட்டான், நல்லா வாழ வைக்கிறான், சொத்தையும் எடுத்துக்கிட்டான்னு சொல்லி இத்தனை வேலை பண்ணிட்டு இருக்கிறான். அவனை நான் பாத்துக்கிறேன். ஆனா நீ இனிமேல கச்சிதமா வாழணும், சரியா? அடுத்த தடவை பார்க்கும்போது நிற மாச கர்ப்பிணியா தான் என்னை வந்து பார்க்கணும். இந்த காளிய காளினா நான் பெரிய கோவக்காரி இல்ல, அடுத்தவங்களை புடுங்கி திங்கிறவள, புரியுதா? காளினா மாந்திரிகத்துக்கும் பில்லி சூனியத்துக்கும் மட்டும்தான் கோபமா இருப்போம். மற்ற நேரத்துல நான் பச்சை குழந்தை தான், புரியுதா? உன்னை எதுவும் நான் பண்ண மாட்டேன், நான் பாத்துக்கிறேன்.
பிள்ளையும் பையனையும் நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கணுமா?
சுழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சித்தி சாமுண்டி பத்திர காளி சுழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா. கிழக்கு விநாயகர் காவல் மேற்கே வீரபத்திரன் காவல் தென்மேற்கு வீர சாமுண்டி காவல் தென்கிழக்கு விராணி காவல் தன்னையும் கத்தாத்திர மக்களையும் கத்திர கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா. அரகர சம்போ மகாதேவ நமச்சிவாய ஓம் கிரீம் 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகாளி சம்போ தென்னார்க்குடைய சிவனை போற்றி, என்னார்க்குடைய இறைவா போற்றி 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 போற்றி. வெளியே ஒரு வெள்ளை கலர் என்னுடைய சூளம் இருக்கும், எடுத்துட்டு வாடப்பா. உன் புருஷனோட பேரும் உன் பேரும் எழுதி என் சூளத்துல என் கையில கொடுத்து மாட்டி விட்டு போ. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
பையனை வர சொல்லலாமா?
இப்படி இது நீ உள்ளுக்கு சாப்பிடணும், இது கணவனுக்கு உள்ளுக்கு தரணும். கவனம் தேவை.
மாத்திரை.
இட்டுக்கோ. இந்தா இந்த திருநீரையும் நீயும் உன் கணவர் மட்டும் இட்டுக்குங்க. இப்படி இது வேற யாருக்கும் தரக்கூடாது, எச்சரிக்கையா. உத்தரவு
பையனை வர சொல்லுங்களாண்ணா.
தேவையில்லாயா, வந்து வேணா தரிசனம் பண்ணிட்டு போக சொல்லாயா.